அனைவரும் பயன்பட வேண்டும் என்பதே எங்களது நோக்கம். இந்த வீடியோவை எல்லோரும் பார்த்து பயன்பெற வேண்டும். எல்லோருக்கும் உதவியாக இருக்கும் என்பது எங்களது கருத்து. நீங்கள் நாங்கள் போடும் வீடியோவை பார்த்து ஒரு சிறு தொழில் ஏற்படுத்தி கொள்ளலாம். பொரி உருண்டை போட்டு கடைகளுக்கு சேல்ஸ் பண்ணலாம். மாவுருண்டை போட்டு கடைகளுக்கு சேல்ஸ் பண்ணலாம். வீட்டில் இருந்தே குறைந்த முதலீட்டில் நிறைந்த வருமானத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம். இன்று எல்லோருக்கும் தேவை பணம்தான். அந்த பணத்தை நாம் வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்க கற்றுக்கொள்ளலாம். நாங்கள் இவ்வாறு தான் வீட்டில் இருந்தபடியே இந்த சிறு தொழிலை செய்து வருகிறோம். குறைந்தது ஒரு 20 வருடங்களாக இதை செய்து வருகிறோம். உங்களுக்கு மாவுருண்டை போடுவதற்கு டிப்ஸும் பொரி உருண்டை போடுவதற்கு ஒரு டிப்ஸும் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுகிறோம். வீடியோவை சமர்ப்பிக்கிறோம். இதில் உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம். இதை பார்த்து இந்த அடுத்த வீடியோவில் போடக்கூடிய டிப்ஸையும் நீங்கள் பார்த்து சிறுதொழில் செய்து பயன்பெறலாம். பணங்களை சம்பாதித்து அள்ளலாம். இது எங்களின் கருத்து.